வீரா சீரியலில் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு ஒரு ப்ரொமோ ரிவ்யூ தான் பார்க்கலாம். பார்க்குறதுக்கு முன்னாடி லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். மாறன் வந்து வீராவும் மாறனும் ரூமில் இருக்கும்போது கதவை வந்து தட்டுறாங்க. ஐயோ, யார் அது இந்த நேரத்தில் கதவை தட்டுறது அப்படின்னு சொல்லிட்டு மாறன் வந்து பாயெல்லாம் எடுத்து கீழே பெட்டுக்கு கீழே மறைச்சி வச்சுட்டு தலகாணியெல்லாம் ஒன்றா இருக்கிற மாதிரி போட்டுட்டு எல்லாம் ஒன்றால வர்றது அப்படின்னு சொல்லிட்டு போய் டோரை வந்து திறக்கிறாங்க. திறந்தா வள்ளி வந்து தலையில் போர்வையெல்லாம் போத்திக்கிட்டு இருட்டில் வந்து டார்ச் அடிச்சுக்கிட்டு முகத்தில் நிற்கிறாங்க. இதை பார்த்துட்டு என்ன அத்தை அப்படின்னு சொல்லும்போது வள்ளி வந்து ஏண்டா பேயை பார்த்த மாதிரி கத்துற, நான் தான் அப்படின்னு சொன்னோன்னே, என்ன அத்தை இந்த நேரத்தில் வந்து டிஸ்டர்ப் பண்ணுறீங்க கப்பலை அப்படின்னு சொன்னோன்னே, ஆமாம் பொல்லாத கப்பல், ஆமாம் நீ வரும்போது வீராவுக்கு ஏதாவது வாங்கி கொடுத்தியா அப்படின்னு சொன்னோன்னே, இல்லையே நான் வந்து வீட்டில் ஃபுல்லாக சாப்பிட்டுட்டு தானே வந்தோம், அப்புறம் என்ன வர வழியில் வாங்கி கொடுக்கறதுக்கு இருக்குது அப்படின்னோடனே, டேய் வரும்போது ஏதாவது அவளுக்கு ஆசையாக உனக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்டு நீ வாங்கி தரணும்ல அப்படின்னோடனே, அவள் வந்து ஃபுல்லாக சாப்பிட்டா வேறு என்ன வாங்கி தரதுங்கிற மாதிரி கேட்கும்போது, இங்கே பாரு, நீ கோயிலுக்கு போயிட்டு வந்தாலும் சரி, ஒரு பூக்கடைக்கு போனாலும் சரி, அங்கே நிறுத்தி ஒரு 4-5 முழம் மல்லிப்பூ வாங்கி தரணும், அப்போ தான் அவளுக்கும் வந்து ஒரு ஆசையாக இருக்கும் அப்படின்னு சொன்னோன்னே, என்னது அதெல்லாம் அவளுக்கு பிடிக்குமா என்னான்னு தெரியலையே, நம்ம பாட்டுக்கு செஞ்ச என்ன நம்ம பாட்டு செஞ்சு என்ன செய்கிறது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏய், எல்லா பொண்ணுங்களுக்கும் மல்லிகைப்பூவும் ங்கிறது ரொம்ப பிடிக்கும், அது பிடிக்காத பொண்ணு யாருமே கிடையாது, அதனால் நீ அவளுக்கு வந்து வாங்கி கொடுக்கணும் இனிமே, சரியா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பொடி அப்படின்னு மல்லிகைப்பூவும் அல்வாவும் கொடுக்குறாங்க. மாறன் வந்து அதை வாங்கிட்டு நிற்கிறாரு. அதோட இந்த ப்ரோமோ முடியுது. என்னோடய ரிவ்யூ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.